ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மீனாட்சி மிஷன் ஹாஸ்பிட்டலில் ஏகப்பட்ட ஜாப் ஆஃபர் பண்ணியிருக்காங்க. ஸோ படித்தவங்க, படிக்காதவங்க அப்படின்ட்டு எல்லா கேட்டகரியிலையுமே ஜாப் இருக்குது. ஸோ டீட்டெயில்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம வீடியோஸ் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் நர்ஸ் கேட்டிருக்காங்க. உங்களுக்கு வந்து டிஜிஎன்எம் நீங்கள் முடிச்சிருந்தாலும் இல்லை பிஎஸ்சி நர்சிங் முடிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஃப்ரெஷர்ஸ் கூட அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஏஎன்எம் கேட்டிருக்காங்க, நர்சிங் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க. இந்த போஸ்டிங்க்குமே ஃப்ரெஷர்ஸுமே அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் கண்டிப்பாக அப்ளை பண்ணிக்கலாம். கேட்ரிங்க்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் பாருங்கள். குக் கேட்டிருக்காங்க, அசிஸ்டன்ட் குக் கேட்டிருக்காங்க, சர்வீஸ்க்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க, வெயிட்டர் கேட்டிருக்காங்க, டிஷ் வாஷ் பாத்திரம் வாஷ் பண்ணுறதுக்குமே ஆட்கள் கேட்டிருக்காங்க. Both male and female apply பண்ணிக்கலாம். ஃப்ரெஷர்ஸ், எக்ஸ்பீரியன்ஸ்டு போத் அப்ளை பண்ணிக்கலாம். ஹவுஸ் கீப்பிங்க்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. ஹவுஸ் கீப்பர் அசிஸ்டன்ட் கேட்டிருக்காங்க. இந்த போஸ்டிங்க்குமே ஃப்ரெஷர்ஸுமே அப்ளை பண்ணிக்கலாம், எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டுமே அப்ளை பண்ணிக்கலாம். டிரைவர் கேட்டிருக்காங்க. பேட்ச் இருக்கணும், ஹெவி லைசன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷர்ஸ், எக்ஸ்பீரியன்ஸ்ட் அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செக்யூரிட்டி கார்டு கேட்டிருக்காங்க. நாற்பது வயதுக்கு உட்பட்ட both male and female apply பண்ணிக்கலாம். ஃப்ரெஷர்ஸ் கூட அப்ளை பண்ணுங்க. எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். இன்டர்வியூ வந்து என்னைக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணாம் தேதியிலேருந்து இன்டர்வியூ நடக்குது. அக்டோபர் அஞ்சாம் தேதி வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ வந்து நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அதனால் அக்டோபர் அஞ்சாம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணணுமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. ஸோ நீங்கள் எப்போ வந்து வீடியோ பார்க்குறீங்களோ ஸோ அதிலே நீங்கள் உடனே போயிட்டு இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ உங்களுடைய அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. மீனாட்சி மிஷன் மருத்துவமனை மதுரையில் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ உங்களுடைய கான்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க, நோட் பண்ணிக்கோங்க. Nine six double seven double five seven seven five eight three அப்படின்னு கொடுத்துருக்காங்க. Eight double seven eight one seven one seven six one, nine seven nine one six four six nine eight two, seven three seven three seven four eight one double four அப்படின்னு சொல்லிட்டு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அவங்களோட மெயில் ஐடியுமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். H C D at M M H R C dot com அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? உங்களுக்கு ஹாஸ்பிட்டல், ஸ்கூல்ஸில் மோஸ்ட்லி கால் பண்ணாதீங்க. ஏன்னா அவங்க டைரக்ட் இன்டர்வியூக்கு ஒரு டேட் கொடுத்துருக்காங்க அப்படின்னும் போது நீங்கள் டைரெக்டாக போங்க. இன்கேஸ் உங்களால் போக முடியல, ரெசியூமை சென்ட் பண்ணுங்கள். நீங்கள் எலிஜிபிள் அப்படின்னா கண்டிப்பாக அவங்களே உங்களுக்கு கால்ஃபர் பண்ணுவாங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம வீடியோ ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஜாப் தேடுற யாரோ ஒருத்தவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.